இப்ப சமீபத்துல ஒரு செய்தியை அக்கா ஒரு அக்கா எனக்கு அனுப்பியிருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, அதாவது இஸ்ரேலுடையதான அந்த ஒலிவ மலைக்கு கீழே ஒரு பெரிய பிளவு இருக்கு அப்படின்னு சொல்லி. இது அவங்க எனக்கு அனுப்பின ஒரு விஷயம். ஆனால் இந்த பிளவு என்பது இன்னைக்கு நேற்று ஏற்படக்கூடியதல்ல, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இது இருக்கு. இது வந்துட்டு ஒலிவ மலை ரெண்டாக, அதுவும் கிழக்கு மேற்காக ரெண்டாக பெறக்கூடிய அளவுல இருக்குது. இது கித்ரோன் வேலியில இருந்து வந்து அதை ஜாயின் ஆகுதுன்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இது வந்து சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துல இயேசு வந்து இறங்கும் போது நடக்க வேண்டிய சம்பவத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கு. இயேசு வந்து பதினாலுல வந்து இறங்கும் போது அவருடைய பாதங்கள் ஒலிவ மலை மேல் இருக்கும் பொழுது அது கிழக்கு மேற்காக பிரியும் அப்படின்லாம் வசனம் சொல்லுது. சோ அதன் அடிப்படையில தான் இதை எடுத்து நம்ம சொல்றோம். ஆனால் இது மட்டும் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏற்கனவே ஆப்பிரிக்கா வந்து கண்டங்கள் வந்து உடையுது, அது உடைஞ்சு இந்தியாவோடு சேரக்கூடிய காரியம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க. இயேசு கிறிஸ்து சொன்ன அடையாளங்களை ஒண்ணு நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி கடைசி காலத்தில் பூமி அதிர்ச்சிகளை ஒரு அடையாளமாக மத்தேயு இருபத்தி நாலு எட்டுல ஏழு எட்டு வசனத்துல இயேசு சொல்வார். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பூமி அதிர்ச்சிகள் உலகம் முழுக்க வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் போது தீவுகள் எல்லாம் விலகி போயின. அந்த இடத்துல ஒரு பெரிய காரியங்களை பத்தி ஆண்டவர் பேசுவார், பெரிய டிசாஸ்டரை பத்தி. இப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உலகளாவிய இதுல எது மறைக்கப்பட போகுதுன்னு உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஆரம்பத்துல சொன்ன இல்லையா, ஒலிவ மலை ரெண்டாக பிளக்கிறது. இப்ப இயேசு வந்து இறங்கறதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் அது பிளக்கிற இடத்துக்கு வந்துரும். அப்புறம் தான் இயேசு வந்து இறங்கும் போது அது ரெண்டாக பிளக்கும். ஆனால் அதை நீங்கள் ஒரு அடையாளமாக எடுத்து நம்ம சொல்றோம்ல, இது உலகம் எப்படி மறுக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒலிவமலை மட்டுமா பிளக்க போது, இமாலயில தான் பெரிய ஃபால்ட் லைன் இருக்கு, ஆப்பிரிக்காவில தான் பெரிய ஃபால்ட் லைன் இருக்கு. இனி உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு கீழே பூமி கடியில அந்த பிளேட்ஸ்குள்ள புஷிங் இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்க ஒலிவமலை சொல்றீங்க, அது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படின்னு சொல்லி இயேசு வரப்போற அந்த பர்டிகுலர் நிகழ்வை வெறும் ஒரு சாதாரண நேச்சுரல் நிகழ்வா மாத்துறதுக்கான வேலை இப்ப நடக்க போகுது. ஆனால் விசுவாசிகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது இன்னைக்கு நேத்தல்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துல உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். இப்ப நம் கண்களுக்கு முன்பாக இந்த ஒரு பக்கம் எல்லா பக்கமும் தீவுகள் விலகிறது, பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுறதுங்கிறது ஒரு அடையாளம் தான். ஆனா இது மிக முக்கியமான அடையாளம். அவருடைய பாதங்கள் வந்து நிக்க, ஆனால் அவர் அது உடையறதுக்கு பிளக்கிறதுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே சபை எடுத்துக்கொள்ளப்படணும். இப்ப அது பிளக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா நாம எவ்வளவு வேகமாக வருகைக்குள்ள போக போறோங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.